வாணியம்பாடி அருகே பட்டியல் இன மக்கள் வசிக்கும் பகுதியில் ஊராட்சி நிர்வாகத்தால் கட்டப்பட்ட கழிவுநீர் கால்வாயில் இருந்து மாற்று சமூகத்தினர் வசிக்கும் பகுதிக்கு கழிவுநீர் வருவதாக கூறி கால்வாயை அடைத்த மாற்று சமூகத்தைச் சேர்ந்த தனிநபர். கழிவுநீர் தேங்கி நிற்பதால் பட்டியல் இன மக்கள் கடும் அவதி. ஊராட்சி நிர்வாகம் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை என பட்டியல் இன மக்கள் வேதனை. திருப்பத்தூர் மாவட்டம் சின்ன வேப்பம்பட்டு ஊராட்சி மேட்டுக்குளை ஆதி திராவிடர் காலனி பகுதியில் நாற்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் பட்டியல் இன மக்கள் வசித்து வரும் பகுதியில் ஊராட்சி நிர்வாகத்தில் கட்டப்பட்ட கழிவுநீர் கால்வாயில் இருந்து கழிவுநீர் மாற்று சமூகத்தினர் வசிக்கும் பகுதிக்கு செல்வதாக கூறி மாற்று சமூகத்தைச் சேர்ந்த தனி நபர் ஒருவர் கழிவுநீர் கால்வாயை மண்ணை கொட்டி அடைத்துள்ளார். இதனால் கடந்த பத்து நாட்களுக்கும் மேலாக கழிவுநீர் செல்லாமல் தேங்கி நிற்பதால் அப்பகுதி மக்கள் கொசு தொல்லைக்கு ஆளாகி கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து ஊராட்சி நிர்வாகம் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என குற்றம் சாட்டும் ஆதிதிராவிடர் மக்கள் அரசு அதிகாரிகள் கிராமத்திற்கு வந்தாலும் தங்கள் பகுதிக்கு வருவதில்லை, எந்தவித பிரச்சனையையும் கண்டுகொள்வதில்லை என வேதனை தெரிவிக்கின்றனர். இதேபோன்று அப்பகுதியில் மாற்று சமூகத்தினர் இடத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஊராட்சி சார்பில் கட்டப்பட்டும் அதிலிருந்து வெளியேற்றப்படும் தண்ணீரும் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த பகுதிக்கு வரக்கூடாது என தனிநபர் பிரச்சினை செய்து வருவதையும் அரசு அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை. சுடுகாட்டிற்கு செல்லும் பாதை மற்றும் பள்ளி மாணவர்கள் செல்லும் பாதையை சீரமைத்து தரக்கோரி அரசு அதிகாரிகளுக்கு பலமுறை கோரிக்கை வைத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என வேதனை தெரிவிக்கும் அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு மேற்கொண்டு உடனடியாக தங்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக் கொண்டனர்.